நான் இன்னைக்கு தட்டை முறுக்கு தான் செய்ய போகிறேன். அதுவும் ஸ்பெஷலாக எங்கள் மாமியாருக்காக. ஏன் அப்படின்னா அவங்க ஹைதராபாத்லேருந்து இங்கே நாங்கள் இருக்க ஊருக்கு வர போகிறாங்க. ஸோ அவங்களுக்காக தான் செய்ய போகிறேன். அது ஏன் ஸ்பெஷல் அப்படின்னா, இது வரைக்கும் அவங்க இங்கே வரும்போதெல்லாம் நான் இந்த மாதிரிலாம் எதுவும் செஞ்சு கொடுத்ததில்ல. நார்மலாக பாயாசம் இதெல்லாம் வச்சு கொடுத்துருக்கேன். பட் நான் வீடியோஸ்க்காக இது மாதிரிலாம் செய்யும் போதெல்லாம் பார்க்கும்போது அவங்க பார்த்துட்டு என்கிட்ட சொல்லுவாங்க, இதெல்லாம் சூப்பராக இருக்குது, பார்க்கும்போதே ஆசையாக இருக்குது, சாப்பிடணும் அப்படிலாம் சொல்லிட்டு. ஸோ அதனால தான் வந்துட்டு அவங்க வரும்போது அவங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டுமே அப்படின்றதுக்காக நான் வந்து தட்டை முறுக்கு செஞ்சுருக்கேன். இது அவங்களுக்கு தெரியாது, அவங்க வந்ததுக்கு அப்புறமா தான் தெரியும் நான் இது செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க கிட்ட நான் சும்மா வந்துட்டு உங்களுக்காக நான் ஏதாவது செஞ்சு வைக்கிறேன் சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். பட் வந்து அவங்களுக்கு தெரியாது நான் இதை வந்து செஞ்சுருக்கிறதே. அவங்க வந்ததுக்கு அப்புறமா பார்ப்போம், இது சாப்பிட்டு அவங்க என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்க, என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.